சற்று முன் அதிமுக தலைமை பொறுப்பிலிருந்து விலகுகிறார் எடப்பாடி, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது சீனியரான senkottaiyan உம் முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியும் தலைமையை பெற காய் நகர்த்துவதாக நாள்தோறும் செய்திகள் கிளம்பி வருகின்றன. ஆனாலும் இது திமுக பாஜகவின் அஜெண்டாக்களின் ஒன்று என்று வேலுமணி சமீபத்தில் விளக்கம் அளித்து வருகிறார். இருந்தாலும் புகைச்சல் அடங்கியதாக தெரியவில்லை. அந்த வகையில் இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர்கள் சிலரிடம் பேசினோம். தேர்தலுக்கு பிந்தைய அதிமுக எப்படி இருக்கும் என்பதுதான் கட்சிக்குள் ஹாட் டாபிக்காக இருக்கிறது. குறிப்பாக முன்னாள் அமைச்சர் senkottaiyan EPS மீது அதிருப்தியில் இருக்கிறார் என்ற செய்திதான் கட்சிக்குள் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. அம்மா மறைவுக்கு பிறகு முதலமைச்சர் ரேஸில் senkottaiyan உம் இருந்தார். ஆனால் எல்லோற்றையும் பின்னுக்கு தள்ளி EPS முதல்வராகிவிட்டார். அதே போல தற்போது கட்சிக்கும் பொதுச் செயலாளராகியும் விட்டார். குறிப்பாக EPS பொதுச் செயலாளர் ஆனதற்கு senkottaiyan இன் பக்கபலமும் இருந்தது. ஆனால் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் senkottaiyan இல்லை. ஏனென்றால் EPS சிலுவம்பாளையத்தின் கிளை செயலாளராக இருந்த போது senkottaiyan கொங்கு ஏரியாவின் அதிமுகவின் முகங்களில் ஒருவராக இருந்தார். அவர் எப்படி EPSஐ தலைவராக ஏற்றுக்கொள்வார்? senkottaiyan அதிருப்தியில் இருப்பதாக செய்திகள் வெளியான போது இது குறித்து விளக்கம் கொடுக்கும் விதமாக senkottaiyan பேட்டி கொடுத்தார். அப்போது கூட அதிமுக தொண்டர்களின் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இயக்கத்திற்கு நான் தூணாக நின்று பணியாற்றுவேன் என்று விளக்கம் கொடுத்திருந்தார். ஆனாலும் EPS குறித்தோ அவர்தான் கட்சியின் தலைவர் என்றோ ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. இதுதான் கட்சிக்குள் மேலும் புகைச்சலை அதிகரித்து வருகிறது. அதேபோல் மறுபக்கம் sp velumani தனது செல்வாக்கால் கட்சிக்குள் பல இரண்டாம் கட்ட தலைவர்களை கைக்குள் வைத்திருக்கிறார். EPS பொதுச் செயலாளருக்கு வேலுமணியின் பங்கு மிக அதிகம். அதனால்தான் வேலுமணி தலைவராக முயல்கிறார் என்று கிசுகிசுக்கப்படுகிறது. இந்த விவகாரம் வெளியான போதே அது குறித்து விளக்கம் கொடுத்திருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட 10 நாட்கள் மௌனமாக இருந்துவிட்டு தற்போதுதான் விளக்கமே கொடுத்திருக்கிறார் sp velumani. மேலும் EPS மீது கட்சிக்காரர்களுக்கு இருக்கும் ஒருமித்த குற்றச்சாட்டு என்னவென்றால், பொதுச் செயலாளரான பின்னர் முக்கிய முடிவுகளை எடுக்க EPS தயங்குகிறார், கட்சிக்குள் களை எடுக்க பயப்படுகிறார் என்பதுதான். அதற்கு உயிரோட்டம் கொடுக்கும் விதமாக எடப்பாடி எந்த முடிவை எடுத்தாலும் எங்களை கேட்டுதான் எடுப்பார் என்று sp velumani பேட்டியில் பேசியது கட்சிக்குள் புகைச்சலாக இருந்த விவகாரத்தை வெடிக்கச் செய்திருக்கிறது. அதேபோல் இப்படி சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்காமல் அதை நீடிக்க செய்து கொண்டே இருப்பதுதான் தற்போது சந்தேகமாகவே இருந்து வருகிறது, பிரச்சனையாகிக் கொண்டே போகிறது. உண்மையில் EPS இல்லாமல் வேலுமணி இல்லை, அதே போலதான் வேலுமணி இல்லாமல் EPS இல்லை. தற்போது EPS எனும் பிராண்ட் அதிமுகவுக்கு தேவைப்படுகிறது. எனவேதான் அதை உடைக்க பாஜகவும் திமுகவும் முயன்று வருகிறது. திமுகவிற்கு பலவீனமாக அதிமுக தேவைப்படுகிறது. ஆனால் பாஜகவிற்கு அதிமுகவின் வாக்கு வங்கி தேவைப்படுகிறது. எனவேதான் அதை உடைக்க கடுமையான வேலை செய்து வருகிறார்கள். அதிமுக இல்லை என்றால் EPS, Velumani, senkottaiyan என யாருமே இல்லை. இது எல்லா சீனியர்களுக்கும் நன்றாகவே தெரியும். நாங்கள் அதை பாதுகாப்பாகவே போராடுகிறோம். ஆனாலும் இந்த தேர்தல் முழுக்க முழுக்க EPS கட்டுப்பாட்டில்தான் நடந்தது. எனவே இந்த வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு இதில் அதிமுகவிற்கு அதிகப்படியான தோல்வி முகம் இருந்தால் உறுதியாக அதிமுகவிலிருந்து பல முக்கிய புள்ளிகள் விலக வாய்ப்பிருப்பதாகவும், இல்லை என்றால் தலைமை பதவிக்கு senkottaiyan ஐ அமர்த்த வேண்டும் என்ற குரல் எழுப்பப்படும் என்று அதிமுக நிர்வாகிகள் போர்க்கொடி தூக்க தொடங்கிவிட்டனர். இதனால் இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட எடப்பாடி அவர்கள் அதிமுக தலைமை பொறுப்பிலிருந்து விலகிவிடலாம் அல்லது இது குறித்து அமைச்சர்களிடம் ஆலோசனை நடத்தி உறுதியான அறிவிப்பை வெளியிடலாம் என்ற முடிவில் இருந்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.